ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் ஸ்வாப் டாஸ்க் வந்து நடந்துச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவாகர் அவர்களுடைய நெகட்டிவ் ஷேட்ஸும் வந்து வெளியே வர ஆரம்பிக்குதுங்கிறத எத்தனை பேர் நோட் பண்ணீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ ஸ்வாப் டாஸ்க் வந்து ஹேப்பன் ஆகிடுச்சு, முடிஞ்சிடுச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா திவாகர், பார்வதி மற்றும் ஆதிரை மூன்று பேர் வந்து சூப்பர் டீலக்ஸ் போகிறாங்க. ஸோ சூப்பர் டீலக்ஸ்லேருந்து அரோராவும் கமருதீனும் வந்து பிக் பாஸ் ஹவுஸுக்கு போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இது எக்ஸ்பெக்டட் தான். பட் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு? ஃபர்ஸ்ட்டு சபரிநாதன் அந்த டைலாக் டப்பிங்கில் வந்து பேசினதில் பின்னிட்டாரு. ஆனால் கொஞ்சம் ஓன் டைலாக் போட்டாலும் அது லெங்க்தி டைலாக்கு, டக்குன்னு ஒரு மூணு தடவை கேட்டு உடனே வந்து சொல்கிறதுக்கு அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயம் தான். அதனால் நல்லா பண்ணிட்டாரு. சபரி பொறுத்த வரைக்கும் ஓகே. அடுத்து வந்த நம்ம கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டாப்புல நம்ம பிரவீன்ராஜ். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஜட்ஜுக்கும் பிரவ பிரவீனுக்கும் பார்வதி அப்புறம் வந்து நம்ம திவாகருக்கும் ஒரு சின்ன இஷ்யூ போயிட்டு இருந்துச்சு. அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் கரெக்டாக மார்க் போடுங்க, பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து மார்க் போடுங்க, அவங்கள பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதீங்கன்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தார். எஃப்ஜே காண்டாகி கத்திட்டு இருந்தான். அதனால் பிரவீன்ராஜ் டென்ஷன் ஆகிட்டு போய் பெர்ஃபார்ம் பண்ணுறேன்ற பேரில் போய் பெர்ஃபார்ம் பண்ணி பெர்ஃபார்ம் பண்ண முடியல. உடனே வந்துட்டு நீங்கள் தான் காரணம்னு சொல்லி சொன்னோடனே திவாகர் வந்து உனக்கு நடிக்க தெரியலையா அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்திட்டாப்புல. அது ஓகே தானே, நடிப்புங்கிறது ஸ்மைல் வரும். அதுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸோ இல்லை வந்து ஏதாவது இருந்துச்சுன்னா போய் நடிக்கிறது தப்பாக இருக்குங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் மைண்ட் அளவில் அப்செட் பண்ணாதான் உங்களுக்கு இருக்கும், அதை நீங்கள் எடுத்துக்க கூடாது. அப்படின்னாலும் கொஞ்சமாச்சும் பெர்ஃபார்ம் பண்ணும். பிரவீன்ராஜ் சுத்தமாக பெர்ஃபார்ம் பண்ணல. அவருடைய இதெல்லாம் வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சபரி அண்ட் விக்கல்ஸ் விக்ரம் ஓகே, நல்லா பண்ணாங்க அவங்க இதில். இந்த சைடு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கானா வினோத் வந்து கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டாரு, அது அப்படியே விட்டார். அதுக்கடுத்து பிக் பாஸ் முன்னாடி வந்து அது முடியாதுன்ட்டாரு திருப்பி பண்ணுறதுக்கு. ஆனால் அவரே அந்த பர்ஃபார்மன்ஸை பண்ணி காட்டினாரு, நல்லா இருந்துச்சு. வினோத் வந்து திருப்பி வந்து பிக் பாஸே வந்து வாழ்த்தினாரு. ஆனால் சுபிக்ஷாவும் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணாங்க. கமருதீன் வேஸ்ட். அதனால் ரெண்டையும் கம்பேர் பண்ணும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிக் பாஸ் வீடு வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மூணு பேர் வந்து சுவிட்ச் ஆகலாம்னு சொல்லிட்டாங்க. அடுத்து உள்ளே போன உடனே ஓப்பனாக கனிலாம் வந்து முதலே சொல்லிட்டாங்க, பார்வதிலாம் அனுப்பி விட்ருங்கன்ட்டு. ஓகேவா? ஸோ கனி சொன்னோடனே பார்வதி வந்து நான் போகிறேன்ட்டாங்க, நான் வந்து ப்ரீமியமாக பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் பார்வதி செலக்ட் பண்ணியாச்சு. இன்னொருத்தவங்க செலக்ட் பண்ணுறதுக்கு தான் ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டாங்க. ஸோ அந்த மூன்று பேர் வந்த இந்த வீட்டுக்கு அங்கேருந்து பெரிய ஒரு டிஸ்கஷன்லாம் இல்லை, நான் போய்க்கிறேன்னு சொல்லிட்டு கமருதீனும் ஆரோராவும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்துட்டாங்க. ஸோ இவ்வளோ தான் மேட்ரு. இப்போ ஸ்வாப் ஆயிடுச்சு இந்த ஹவுஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். சூப்பரான ஒரு மொமெண்ட். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியமுக்கு போனால் திவாகரும் பார்வதியும் ஆரம்பிப்பாங்கன்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தது தான். அதே மாதிரியே ஆரம்பிச்சிட்டாங்க. போனவொடனே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சரியாக இங்கே வந்து இது இல்லை, எனக்கு வந்து ஓட்டிங் உரிமை கொடுக்கல, நான் வந்து டாஸ்க் பண்ணியிருந்தா அறுத்து தள்ளியிருப்பேன் திவாகர், இந்த டாஸ்க்லாம் எனக்கு கொடுத்துருந்தாலும் நான் வந்து ஸ்கோர் பண்ணி பிக் பாஸ் சூப்பர் டீலக்ஸ் வந்து ஜெயிக்க வச்சிருப்பேன், பிக் பாஸ் வந்து தோக்கடிச்சிருப்பேன். பார்வதியும் வந்து நானும் வந்து இங்கே இருந்திருந்தேன்னா வேற மாதிரி இருந்திருக்கும், ஒரு பெண்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும், ஒரு உரிமை கொடுக்கணும்னு சொன்ன உடனே இல்லைங்க நாங்கள் வந்து பசங்களாக போனதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டேன், உனக்குலாம் ஸ்பேஸ் கிடச்சிச்சு, வாட்டர்மெலன் எக்கனமின்னு ஒன்று பண்ணேன் ஒன் ஹவரில், நான் ஒன்றுமே பண்ணல, இங்கே இருக்கிறவங்களாம் ஒன்றுமே பண்ணல, அவங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ண அது ஓகேடா, சரி நான் கொடுக்கல, நீ வந்து பார்வதிக்கும் இன்னொரு ஆதிரைக்கும் கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே இல்லை அது ஓகே தான் நீங்கள் சொல்கிறது, பட் இருந்தாலும் அப்படின்னு சொல்லி சபை மாட்டிக்கிட்டான் அந்த இடத்துல. ஏன்னா ஓட்டிங் பற்றி முடிவு பண்ணி இந்த முத்துக்குமரன் பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி செல்லாது. சில நேரங்களில் போல்டாக முடிவு எடுக்கணும். ஓட்டிங்கிறப்ப நீங்கள் ரெண்டு மூணு பேர் கேங்காக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு தான் போயிட்டு இருப்பாங்க. ஸோ அதை வந்து முத அதை மாற்றணுங்க. ஓட்டிங் முறை வந்து சரி செயல்படாது. பிக் பாஸ் இதில் வந்து செல்லுபடி ஆகாது. ஏன்னா அவன் ஒரு ஒரு ஃபேவரட் இருக்கும். கனிலாம் வந்து நின்னாங்கன்னா அவங்க எல்லாருமே ஓட்டு போடுவாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே காலமையும் கையை அமைக்கிட்டு சமையல்காரி மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நிறையா ஓட்டு சொல்லுவோம். அதனால அந்த ஒரு போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் நெருடலாக இருந்துச்சு, மாற்றிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். திவாகர் வந்து அந்த இடத்துல வந்து ஓவர் தற்பெருமை, சரியா, அதெல்லாம் பேசினது கொஞ்சம் வந்து இரிட்டேஷன் ஆகுது திவாகர் மேலே. கொஞ்சம் அவர் வந்து அவருடைய வேலையை பார்த்துட்டு சில இதெல்லாம் நல்லா பேசுகிறாரு. பட் இந்த மாதிரி விஷயங்களில் நான் பெரிய தற்பெருமை, பெரிய இவன், நான்லாம் பெரிய இது அப்படின்ற மாதிரி வந்து பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் கேவலமாக இருந்தது அப்படிங்கிறது தான். அது கொஞ்சம் மாற்றிக்கணும் அவர். பார்வதி நிறைய இடங்களில் வாயை கொடுத்து பண்ணாமல் எந்த இடத்துல பேசணும் அந்த இடத்துல பேசினாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். ரெண்டு பேரும் கேம் இக்னைட் பண்ணுறாங்க, இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சபரிக்கு எதுக்கு இவ்வளோ ஓட்டு? சும்மா உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பேசிட்டு ஒரு கிளாரிட்டியே இல்லை. பட் கம்பேரிட்டிவ் குட் ஹியூமனாக இருக்காப்புல, அவ்வளோதான். மற்றபடி is acting பக்கா அப்படிங்கிறது தெரியுது. குட் ஹியூமன் அப்படிங்கிறதுனால ஓட்டு சொல்லுதா அப்படிங்கிறது தெரில. ஸோ திவாகருக்கும் அவருக்கு தான் டஃப் ஃபைட் வந்து ஓட்டிங்கில் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ நான் அஃபீஷியல் வந்து எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு காலையில் வந்துடும் பத்து பதினொரு மணிக்கெலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அன்அஃபிஷியல் வந்து அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணலாம் அடுத்தடுத்த வீடியோஸில். ஓகே, ஸோ இதுதான் வந்து பாயிண்ட்டு. இப்போ இந்த மூன்று பேர் சேர்ந்து அங்கே போய் என்ன பண்ண போகிறாங்க, அதுக்கடுத்து அந்த கனியை ட்ரிகர் பண்ணது பார்வதி, இந்த மாதிரிலாம் வந்து போயிட்டு இருந்திருக்கு. பயங்கர உத்வேகத்துடன் களம் இறங்கியிருக்காங்க பார்வதி திவாகர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லிக்கலாம். அடுத்து RED CARD அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சபரியுடைய ஃபேன்ஸ் திவாகரை வந்து அடிச்சு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா அந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அரோராவுடைய முடியை சும்மா மோந்து பார்த்துட்டு இப்படி தள்ளி விடுறாரு. இதுக்கு RED CARD கொடுங்க அப்படின்றாங்க. எதுக்கு நான் எல்லாத்துக்கும் RED CARD அப்படின்ற மாதிரி இந்த பிஹேவியர் தப்பு தான். ஏன்னா ஒரு இளம் பெண் அவங்க, இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெச்சூர்டான ஆள், பிசியோதெரபிஸ்ட்ன்றாரு. இவர் போய் அந்த முடியை மோந்து பார்த்துட்டு அப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தவறான ஒரு முன்னுதாரணம் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ திவாகர் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறது தவிர்க்க வேண்டும். இவர் பண்ணுறது அரோரா பண்ணுறது அதுக்கு மேலே இருக்குது, அரோராவும் தவிர்க்கணும். பட் நான் என்ன சொல்கிறேன்னா இதெல்லாம் சமுதாயத்துக்கு சீர்கேடு அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட். போ போ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.